தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் செங்கல்பட்டு கிளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மே ஐந்து நடைபெற உள்ள வணிகர் தினவிழா ஆலோசனை கூட்டம் பம்மல் சங்கர் நகர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சுப்பிரமணி தலைமை தாங்கினார். சங்கத்தின் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி செய்தியாளர்களிடம் கூறியபோது, தமிழகத்தில் இருபத்தி ஒரு லட்சம் வணிகர்கள் தமிழக அரசு நடைபெறுவதற்கான வழிகளை செலுத்தி வருகின்றனர். அவர்களை காக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும் என்றும், விவசாயம் மற்றும் அழுகும் பொருட்களான காய்கறி, பழங்கள், இறைச்சி வகைகளுக்கு இலவச சுங்கச்சாவடி அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சென்னை போன்ற பெருநகரங்களில் சாலை ஓரங்களில் பெரும்பாலான கடைகள் எந்த ஒரு உரிமையும் இல்லாமலும் வாடகை போன்ற எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் கடைகளை நடத்துவதால் முதலீடு செய்து தொழில் செய்பவர்களுக்கு பெரும் பாதிப்பாக உள்ளது. இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினம் மற்றும் சங்கத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நடைபெறுகிற மாநாட்டில் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஐயப்பன், பொருளாளர் ரமேஷ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அமைப்பினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் சுப்பிரமணியன் தலைமையிலும், வரவேற்புரை சங்கத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் ஐயப்பன் தலைமையிலும், நன்றி உரை இறுதியாக சங்கத்தினுடைய பொருளாளர் ஜே பி ரமேஷ் அவர்களும், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் ராஜா அண்ணா அவர்களும், எம்ஏடி வேல்முருகன் அவர்களும் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். கூட்டம் மாநாடு போல நடைபெற்றது. குறிப்பாக இந்த நேரத்தில் தமிழக முதல்வருக்கு வணிகம் உரிமம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெற்றால் போதும் இருந்ததை தவிர்த்து ஓராண்டுகளுக்கு ஐநூறு சதுரடிக்கு உள்ள கடைகளுக்கு ஆயிரத்தி இரநூறு செலுத்த வேண்டும் என்று அந்த மூவாயிரத்தி ஐநூறு இருந்த கட்டணத்தை குறைத்ததினால் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நாற்பத்தி ரெண்டாவது வணிகர் தினம் நம்மளுடைய ஏழாவது மாநில மாநாடு சென்னை அருகே இருக்கக்கூடிய, அதுவும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மறைமலை நகரில் நடைபெறுகிறது. மாநாட்டிற்கு நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களை அழைப்பது வழக்கம். சென்ற ஆண்டு செந்தமிழன் சீமான் அவர்கள் அழைத்தோம். அதற்கு முந்தின ஆண்டு ஐயா திருமாவளவன், அருமை அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அழைத்தோம். இப்படி தொடர்ந்து கோரிக்கைகளை, வணிகர்களுடைய கோரிக்கைகளை அவரிடத்தில் கொடுப்போம். அவர்கள் அதை அவர் தலைமையிலே சொல்லி அதை செய்வாங்க. மாநாட்டிற்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியார் அழைத்துள்ளோம். எடப்பாடியார் எங்களை சந்திக்கும் போதே உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் இன்று சட்டமன்றத்தில் நாங்கள் அதை சுட்டி காட்டுவோம். வணிகர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வருவோம் என்கிற வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடியார் வந்தாங்கனாலே வணிகருக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். தொடர்ந்து இந்த தமிழக அரசுக்கு கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு வரோம். ஒரு கவர், கேரி பேக்கு, சிறு மளிகை கடைகள், சிறு காய்கறி கடை, ஒரு ஸ்வீட் ஸ்டாலு, இது மாதிரி கடைகளில் இந்த கேரி பேக் எடுத்துகிட்டு வந்து வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு கேரி பேக் கொடுத்தோம்னா அந்த முனையிலே நின்றுக்கிட்டு அவங்கள கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டு எந்த கடையில் வாங்குற அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் அபதாரம் போடுறாங்க. எங்களுடைய கோரிக்கைகள்லாம் எல்லாம் என்னென்னா, உற்பத்தி ஆகிற இடத்துல அதை தடை செய்யணும். உற்பத்தி ஆகிற இடம் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழக அரசு தான் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குது. இன்றைக்கி சென்னை, பாண்டிச்சேரி, அருகாமையில் உள்ள ப ஆந்திரா எல்லா பகுதியில் உள்ள கவர்கள் உள்ளே வருது. பாண்டிச்சேரியில் உள்ள கவரு, ஆந்திராவில் உள்ள கவர் உள்ளே வருதுன்னு சொன்னோம்னா அதுக்கு காரணம் யாருன்னா இந்த காவல்துறை தான். காவல்துறை வந்து அதை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி முதல்வர் கையில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை நடவடிக்கை எடுக்க சொல்லி இருந்திருந்தாங்கன்னா அந்த கவர்லாம் உள்ளே வரவே வராது. இதெல்லாம் விட்டுக்கிட்டு கடைக்காரங்க, சின்ன கடைக்காரங்க ஏதோ ரெண்டு ஒரு கேரி பேக்கு வச்சுருந்தா அஞ்சாயிரம் ரெண்டாயிரம் ஐநூறு அபதாரம். அது மட்டும் இல்லாமல் மூணு முறை பிடிச்சோம்னு சொன்னோம்னா கடையை சீல் வைப்புங்கிற ஒரு கலாச்சாரத்தை வச்சுருக்காங்க. அதெல்லாம் அரசு இந்த பேட்டியின் வாயிலாமல் அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக அந்த வரக்கூடிய அபதாரம் போடக்கூடிய அதிகாரிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து உற்பத்தி ஆகிற இடத்துல கவரை தடை செய்யணும்.